வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கமலா ஆரஞ்சு நம்ம எடுத்துக்கிறதால என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை கமலா ஆரஞ்சு நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கமலா ஆரஞ்சு பழம் குளிர்காலத்தில் சாப்பிடுவது மிகவும் நல்லது அப்படின்னாலும் அது கிடைக்கக்கூடிய டைம்லலாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இந்த கமலா ஆரஞ்சு பழம் வந்து நாவிற்கு சுவையாக இருக்கிறதோடு உடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக குளிர்காலத்தில் உடல் வெப்பநிலை வந்து குறைய ஆரம்பிக்கும். நமது நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய அளவும் குறையும். ஈஸியாக புதுவிதமான தொற்று நோய்கள்லாம் நமக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடாது, முன்னாடியே தடுக்கணும் அப்படின்னா கமலா ஆரஞ்சு எடுத்துக்கலாம். சருமம் வறண்டு பொலிவிழந்து காணப்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்கள் கமலா ஆரஞ்சு பழம் சாப்பிடும்போது உங்களுக்கு இருக்காது. செரிமான மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணமான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, கமலா ஆரஞ்சு இன்னும் என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள்லாம் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எடையை குறைப்பதற்கு கமலா ஆரஞ்சு பழம் உதவிகரமாக இருக்கும். இந்த கமலா ஆரஞ்சு பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகம் இருக்கு. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவுவதோடு செரிமான ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. இந்த கமலா ஆரஞ்சு பழத்தில் கரையக்கூடிய நார் சத்து இருக்கு. இது நீண்ட நேரம் வயிற்றை வந்து நிரம்பி வைத்திருக்க உதவிகரமாக இருக்கும். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பசி எடுக்காது, நீங்கள் பசியை கண்ட்ரோல் பண்ணலாம். அடிக்கடி பசி ஏற்படக்கூடிய உணர்வு உங்களுக்கு இருக்காது. அதனாலவே அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்றதை தடுத்துருவீங்க. அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதை குறைத்துக் கொள்வீங்க. இன்னும் இன்னும் உங்களுடைய உடல் எடை வந்து வெயிட் ஆகிக்கிட்டே போகாது. உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் கமலா ஆரஞ்சு பழம் சாப்பிட்றீங்க இல்லையா, ஸோ அதில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை குறைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி சைடு எஃபெக்டே இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவாக உங்களுடைய உடல் எடையை இது குறைத்து கொடுக்கும். அப்போது இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மலத்தை மொத்தமாக சேர்க்க முனைந்து நல்ல செரிமான ஆரோக்கியத்தை உங்களுக்கு மேற்படுத்த உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆரஞ்சு பழத்தை வந்து பார்த்தோம்னா எப்பவுமே தவிர்க்கவே கூடாது. கமலா ஆரஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் எடை கண்ட்ரோலில் இருக்கும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கமலா ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு இது அதிகரிக்கும். குளிர்காலத்தில் இம்யூன் பவர் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். அப்போது ஈஸியாக நம்மளை பலவிதமான தொற்று நோய்கள்லாம் அட்டாக் பண்ணிடும். சரும ஆரோக்கியமெல்லாம் நமக்கு இருக்காது. செரிமான மண்டலம் வந்து நமக்கு வீக்காக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம ஆரஞ்சு பழங்களில் குறிப்பாக அந்த கமலா ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உடலை தாக்கக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடி நோய் எதிர்ப்பு திறனை, இம்யூன் பவரை நமக்கு வந்து அதிகரிக்கும். ஸோ இன்க்ரீஸ் பண்ணுறதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய எந்த விதமான பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளும் நமக்கு வரவே வராது. கமலா ஆரஞ்சு பழத்தினை வந்து நம்ம அந்த அந்த ஜூஸ் இருக்குங்க இல்லையா, அந்த சாறு வந்து நம்மளுடைய சருமத்தில் தடவினோம் அப்படின்னா சருமம் ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சத்தோடும் இருக்கும். மின்னக்கூடிய பொலிவான மிருதுவான சருமம் கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கமலா ஆரஞ்சு பழத்தை நம்ம சாப்பிட்டாலுமே உள்ளிருந்து சருமம் வந்து அழகாக இருக்கும். வெளியில் சருமத்தில் தடவணும் அப்படின்னாலும் அழகாக இருக்கும்.
சளியை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது கமலா ஆரஞ்சு. குளிர்காலத்தில் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும். சளியை தடுக்கக்கூடிய சிறப்பான வழி என்ன அப்படின்னா கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றது தான். ஏன்னா இந்த பழம் வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ அதனால் நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சளி பிரச்சனைக்கு அது தீர்வளிக்குதுன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே பார்த்தோம், கமலா ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து ஏராளமான அளவில் இருக்கிறதால இதை குளிர்காலத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சளி பிரச்சனையெல்லாம் தடுக்கலாம். அது சார்ந்து வரக்கூடிய இருமல், ஜுரம் போன்ற பிரச்சனைகளை தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த விட்டமின் சி மூலமாக பெற்றுக்கொள்வதனால பலவிதமான நோய்கள் வராமல் தடுக்கப்படும். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு கமலா ஆரஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கமலா ஆரஞ்சு பழம் வந்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்களில் தேங்கியிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து குறைக்கப்படும். ஏன்னா கமலா ஆரஞ்சு பழத்தில் ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. இது இதய நோய்க்கு எதிரான பாதுகாப்பை வழங்குது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ரத்த ஓட்டம் எப்போதுமே இதயத்துக்கு வந்து சீரான அளவில் போய்கிட்டே இருக்கணும். மாரடைப்பு, பக்கவாதமெல்லாம் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னா ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்புகளும் படியாமல் இருக்கணும். ஸோ இப்போ நம்ம கமலா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் குறைக்கப்படும். இதனால் இயல்பாக ரத்த நாளங்கள் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு சீரான ரத்த ஓட்டத்தை அனுப்புறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்காது. ஸோ அதனால் இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு கமலா ஆரஞ்சு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரக கற்களினுடைய அபாயம் குறையும். நம்ம இந்த கமலா ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரில் சிட்ரேட் குறைபாட்டினால சிறுநீரக கற்கள் ஏற்படும். இந்த சிட்ரஸ் அப்படின்றது சிட்ரிக் அமிலம். இது சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம் போன்றவற்றை கிடைக்கும். ஸோ பொதுவாக சிறிய அளவிலான சிறுநீரக கற்களை கொண்ட நோயாளிகளுக்கு ஒரு டம்ளர் கமலா ஆரஞ்சு பழத்தை ஜூஸாக கொடுக்கும் பொழுது ஸோ அவங்களுக்கு அந்த சிறுநீரக கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வெளியேற்றப்படுகிறதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆரஞ்சு ஜூஸ் வந்து சிறுநீரில் சிட்ரேட்டினுடைய அளவை அதிகரித்து சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை வந்து குறைக்கும். ஸோ அதனால் கிட்னி ஸ்டோன்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகாமல் முன்னாடியும் தடுத்துக் கொள்ளலாம். பொதுவாக நம்ம இந்த கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா சளி பிடிக்கும் அப்படின்றது பலருடைய கருத்தாக இருக்கும். ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா தான் சளி பிடிக்கும். நம்ம அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சளி பிடிக்காது. ஸோ அதனால் தொடர்ந்து நீங்கள் இந்த கமலா ஆரஞ்சு பழத்தை உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது சாப்பிடுங்க. முடியாட்டி போனால் வாரத்தில் ஒரு தடவையாவது கமலா ஆரஞ்சு எடுத்துக்கொண்டு நிறைய மருத்துவமனைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.